சூர்யாவை பத்தி இனிமே பேசவே மாட்டேன். அதிரடியா முடிவெடுத்த இயக்குனர் மோகன்ஜி. தமிழ் திரைப்படத்துறையில சர்ச்சைக்குரிய இயக்குனர் அப்படின்னு பேர் எடுத்தவர் மோகன்ஜி. கடைசியா அவரோட இயக்கத்துல திரௌபதி டூ படம் வெளியாகி படுதோல்வியை சந்திச்சது. இதுக்கிடையில ஜெய் பீம் படம் வெளியானதுல இருந்து நடிகர் சூர்யா பத்தி அப்பப்போ அவர் சொன்ன சில கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில அந்த விஷயம் பத்தி சமீபத்திய பேட்டியில மனம் திறந்து பேசியிருக்காரு மோகன்ஜி. பழைய வண்ணாரப்பேட்டை படத்தை இயக்கி தன்னோட திரை பயணத்தை தொடங்கின மோகன்ஜி இதுவரைக்கும் ஒரு வெற்றி படத்தை கூட கொடுத்தது கிடையாது. மாறா அவர் இயக்குன திரௌபதி, ருத்ரதாண்டவம், பகாசுரன் மாதிரியான படங்கள் எல்லாமே கடுமையான சர்ச்சையை கிளப்புச்சு. குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரா வேணும்னே அவரு காட்சிகள் வைக்கிறதாவும் அவரு வலதுசாரி சிந்தனையாளர் அப்படின்னும் அவர் மேல விமர்சனங்கள் வைக்கப்படுது. குறிப்பா இயக்குனர் ப ரஞ்சித்துக்கு எதிராகவும் காட்டமான கருத்துக்களை முன்வைக்கிறவர் அவரு. சமீபத்துல கூட கோயிலுக்கு போனா என்னோட கைகளை பிடிச்சு நேரா சாமி தரிசனம் செய்ய கூட்டிட்டு போவாங்க. தென் மாவட்டங்கள்ல வீட்டுல இலை போட்டு சோறு போடுவாங்க. இதெல்லாம் ரஞ்சித்துக்கு கிடைக்குமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, கடைசியா அவரோட இயக்கத்துல திரௌபதி டூ படம் வெளியாச்சு. இந்த படத்தோட மங்காத்தா படமும் ரீ ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ரீ ரிலீஸ் ஆனதால தன்னோட படத்துக்கு கூட்டமே இல்ல அப்படின்னும் கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கேன், மக்கள் கிட்ட இந்த படம் போய் சேரணும் அப்படின்னு பேசி வீடியோ கூட வெளியிட்டிருந்தாரு. அவரு வீடியோ வெளியிட்டும் படம் பெரிய அளவுல செல்ஃப் எடுக்கல, படுதோல்வியத்தான் சந்திச்சுது. இதுக்கிடையில ஜெய்பீம் படம் ரிலீஸ் ஆன சமயத்துல குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரா காட்சியை வேணும்னே வச்சிருக்காங்க அப்படின்னு சர்ச்சை கிளம்புச்சு. அப்போத்துல இருந்தே சூர்யாவை கடுமையா விமர்சனம் பண்ணி பேசிட்டு வந்தாரு மோகன்ஜி. இந்த நிலையில சமீபத்துல கொடுத்த பேட்டியில ப ரஞ்சித் இயக்குன வேட்டுவம் படத்துல ஏற்பட்ட விபத்துல ஸ்டண்ட் கலைஞர் ஒருத்தர் உயிரிழந்துட்டாரு. ப ரஞ்சித் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை வச்சு போதுமான ஏற்பாடுகளோட தான் ஸ்டண்ட் சீன்களை எடுத்திருக்காங்க. அதையும் மீறி நடந்திருக்கிறது விபத்து அப்படின்னு ரஞ்சித்துக்கு ஆதரவா பதிவிட்டேன். அதையும் விமர்சனம் பண்ணி சில பேர் கமெண்ட் போட்டாங்க. அதனால அந்த பதிவை நான் நீக்கிட்டேன். இதுக்கு பின்னாடி அக்ஷய் குமார் தன்னோட படங்கள்ல பணியாற்றக்கூடிய ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு காப்பீடு வசதி செஞ்சு கொடுத்திருக்கிறதா பகிர்ந்தேன். அதை பார்த்துட்டு சூர்யாவும் அப்படி செஞ்சிருக்கிறதா நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா யூனியன்ல விசாரிச்சப்போ அதுக்கான வசதிகள் இங்க இல்ல அப்படின்னும் சூர்யா அப்படி எதுவுமே செய்யல அப்படின்னும் சொன்னாங்க. அதைத்தான் நான் வெளிப்படுத்தினேன். உடனே ஜெய்பீம் படத்துல இருந்த கேலண்டர் சீனை மனசுல வச்சுதான் இப்படி பேசினேன் அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. இனிமே நான் சூர்யா பத்தி எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மோகன்ஜி.